நம்முடைய கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாட்களிலும் தேவன் நமக்கு ஒரு நல்ல ஒரு காரியத்தை வச்சுருக்காருப்பா. இது நல்லா கவனி. ஏன் வெறுமனே நீ சஞ்சலத்தோடையும் தவிப்போடையும் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கிற? அது எப்போ உன்னை விட்டு ஓடி போகும் என்பதை குறித்து பார்க்க போகிறோம். நம்ம தலைப்பே இதுதான், உன் சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும் உன்னை விட்டு. நீ பிடிச்சி தள்ள வேண்டாம், அதான் ஓடி போயிருமா. அதை குறித்து தேவன் எப்படி சொல்கிறாருன்னு பாருங்கள். எரேமியா முப்பத்தொன்று பதிமூணில் இப்படி சொல்கிறார். அப்பொழுது கன்னிகைகளும் வாலிபர்களும், கன்னிகைகளுக்குள்ளே இருக்கிற சஞ்சலம் தவிப்பு, வாலிபர்களுக்குள்ளே இருக்கிற சஞ்சலம் தவிப்பு, முதியோரும் கூட வயதானவர்களுக்கு கூட இப்போ என்ன வருதா, ஆனந்த களிப்பாய் மகிழ்வார்கள். எப்படியா? நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். யாரோ மனுஷன் சொல்லலை, தேவன் சொல்கிறாரு. அப்படிப்பட்ட காரியம் என்ன என்பதை குறித்து தான் பார்க்க போகிறோம். பழைய வருஷத்தில் முடிவில் நீங்கள் சொல்லியிருப்பீங்க, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என்று சொல்லி ஆத்மாவுடைய வாழ்த்துக்களை நீங்கள் சொல்லியிருப்பீங்க. அவர் உனக்கு செய்த உபகாரங்களை மறவாதேன்னு சொல்லியிருப்பீங்க. ஆத்மாவுக்கு அவர் செய்த உபகாரம், அதில் உள்ள சஞ்சலத்தை நீக்கிறாரு, ஆத்மாவில் இருக்கிற துக்கத்தை நீக்கிறாரு. வாலிபனே, வாலிப கன்னிகைகளே கவனிங்க, உனக்குள்ளே இருக்கிற பாவ சரீரம் முற்றிலும் மாற்றப்பட வேண்டியிருக்கு. வயசாகி போச்சு, இன்னும் மாற்றப்படலைங்கிற கவலையில் இருக்கிறியா? அதான் அவர் சொல்கிறாரு, உங்கள் துக்கத்தை, துக்கங்களை அல்ல, துக்கம் ஆத்மாவில் உண்டாயிருந்த துக்கம் அது மாற்றுதாரு. எப்படி மாற்றுதாரா? சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்கள். இதான் சஞ்சலம் உன் ஆத்மாவுக்கு, உன் ஆவிக்கு, உன் இருதயத்துக்கு, உன் மனதுக்குள்ள சஞ்சலம் என்னென்னா பாவ சரீரம் முற்றிலும் உன்னை விட்டு நீக்கப்பட்டு இருக்கணும். இதை முதல்ல தேடிட்டீங்கன்னா உலக பிரகாரமான சஞ்சலம், பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள், துன்பங்கள், நாட்கணக்காய் நீ காத்திருக்கிற காரியங்கள் கூட எல்லாம் மாறி போயிடும். கர்த்தர் செய்வார். அதிசயத்தை பார்ப்பீங்க. யோபு ஆறு ரெண்டில் சொல்கிறாரு, என் சஞ்சலம் நெருக்கப்பட்டு என் நிர்பந்தம் எல்லாம் திராசிலே வைக்கப்பட்டால் நலமாக இருக்கும். நீயும் இந்த யோபு போல மாம்சத்தில் இருக்கும்போது இதைத்தான் சொல்லுவீங்க, அவ்வளவு சஞ்சலம், நெருக்கம் எவ்வளவு தான் வரும் ஐயா, நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது. இது மாம்சத்தில் உண்டாயிருக்கிற காரியம். மாம்ச சிந்தை, சுய புத்தி, சுய அறிவில் உண்டாயிருக்கிற நீ உண்டாக்கி கொண்ட சஞ்சல மிகுதி.
இதெல்லாம் மாற்றுவார். யோபு பதினாலு ஒன்றில் சொல்கிறாரு, ஸ்திரீயினிடத்தில் பிறந்த மனுஷன், பாருங்க, ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவன் துர்க்குணத்தில் உருவாகி பாவத்தில் கற்பந்தரிக்கப்பட்டு ஸ்திரீயினிடத்தில் பிறந்த மனிதன் வாழ்நாள் குறுகினவனும், அவளுடைய வாழ்நாளே குறுகினது, குறுகலாக இருக்குது, நிறைவாக உள்ளது இல்லை, எப்போ மரணம் வரும் தெரியாது. ஆனாலும் இன்னும் சொல்கிறாரு, சஞ்சலம் நிறைந்தவனுமாக இருக்கிறான். இந்த குறுகிற வாழ்நாளில் சஞ்சலம் மிகுதி. ஏன்னா மாம்சத்தில் பிறந்திருக்கிறான், சிறியனிடத்தில் பிறந்திருக்கிறான். அவன் மறுபடியும் பிறக்கணும், தேவனால் பிறப்பிக்கப்படணும். மறுபடியும் பிறக்கலைன்னா இந்த சஞ்சலமும் இந்த தவிப்பும் உன்னை விட்டு நீங்காது. வேதம் சொல்லுதப்பா, நான் சொல்லலை. தைரியமாக போதிப்பேன், தைரியமாக எடுத்து சொல்லுவேன், அனுபவத்திலேருந்து பேசுகிறேன். இன்னும் சொல்கிறாரு நீதிமொழிகள் பதினாலு பதிமூணில், நகைப்பினாலும் மனதுக்கு துக்கம் உண்டு, அந்த மகிழ்ச்சியின் முடிவும் சஞ்சலம். கல்யாணம் பண்ணி வச்சேன், நல்ல இடத்துல எடுத்து முடித்து கொடுத்தேன் என் பிள்ளைக்கு அப்படின்னு ஒருவேளை சந்தோஷத்தில் இருப்பேன். திடீர்னு ஒரு காரியம் வரும், ஐயோ தெரியாதனமாக இப்படி செய்துட்டேனே, அந்த குடும்பம் சரியில்லையே, இது சரியில்லையே, சஞ்சலம் வருது. இதெல்லாம் உலகத்தில் உள்ள மாம்சத்தில் நடக்கிற அநேக காரியங்கள். ஆனால் அது எல்லாத்துக்கும் விலக்கி கர்த்தருக்குள்ளே நீ தேட வேண்டியதை அவர் சொல்கிறார். எல்லா காரியத்திற்கும் ஒரு காலமும் நியாயமும் உண்டு. கர்த்தர் செய்கிறோன்னு சொன்னால் அந்த காலங்கள் உண்டு. அந்த காலங்கள் நீ அறிய மாட்ட, அந்த நியாயத்தையும் நீ அறிய முடியாது. ஆதலால் மனுஷனுக்கு நேரிடும் சஞ்சலம் மிகுதி. ஏன் இவ்வளவு லேட்டாகுது, ஏன் எனக்கு கார்த்தி கர்த்தர் காரியத்தை வாய்க்கப்பட மாட் மாட்டேங்காரு அப்படின்லாம் நீ சொல்லிக்கிட்டு இருப்ப. ஆனால் அதெல்லாம் நிவர்த்தி ஆக்கிறதுக்கு வழிவகையெல்லாம் உண்டு. அதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். யோபு ஏழு ஒன்றில் சொல்கிறாரு, பூமியிலே போராட மனுஷனுக்கு குறிக்கப்பட்ட காலம் உண்டல்லவோ. போராட தன் மாம்சத்தோட, இந்த உலகத்தோட, மாயான உலகத்தோட, மாயான உலக ஜனங்களோட, துன்மார்க்கரோட, இவனுடைய வாழ்க்கையில் இவனுக்குள்ளே இருக்கிற ஆவி, ஆத்மா, இருதயம், மனதோட போராட போராட்டம். அதனால் சஞ்சலம், அந்த மிகுதி காலம் உண்டல்லவோ. அவன் நாட்கள் ஒரு கூலிக்காரன் நாட்களைப் போல இருக்கிறதல்லவோன்னு சொல்கிறான். இன்னும் யோபு ஒம்பது இருபத்தஞ்சில், என் நாட்கள் அஞ்சற்காரன் ஓட்டத்திலும், அந்த காலத்தில் ஓடுற ஓட்டத்தில் அஞ்சற்காரன் தான் அப்படி வேகமாக ஓடுவானா. கொடுத்துருக்கிற தபாலை கொண்டு போய் அடுத்த ஊரில் கொண்டு சேர்க்கறதுக்கு ஓட்டத்தில் வருவாங்க அந்த நாட்களில். அதை குறித்து தான் அவன் சொல்கிறான், என் நாள் அப்படி வேகமாக ஓடுது, என் வாழ்க்கை எப்போ முடியும் தெரியல. அவைகள் நன்மையை காணாமல் பறந்து போகுமே. நன்மை, நன்மைகள் அல்ல, நன்மை என்னன்னு சொன்னால் என் சரீரத்தில் நன்மை வாசமாக இருக்கிறதில்லை. நன்மை செய்யணும்னு நினச்சாலும் என்னால் முடியல. இதான் ரோமர் ஏழாம் அதிகாரத்தில் கடைசி அஞ்சு ஆறு வசனங்கள்.
ஆனால் அதை காணும்படி செய்கிறாரு. இது நம்ம புதிய ஏற்பாட்டு காலத்தில் தேவன் ஆவியின் கனி கொடுக்கிறவர்களை நம்மை மாற்றுகிறாரு. ஆவியின் பிரமாணத்துக்குள்ளே நம்ம வருகிறோம். வர்றதுனால நாம் பாவம் மரணம் ஆகிய பிரமாணங்களிலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டு நன்மையை நம்முடைய ஆத்மா காணுது. நன்மையான ஈவுகள் பிதாவினுடைய கரத்திலிருந்து நமக்குள்ளே வருகிறத பார்க்கிறோம். அது வரும்போது உலகத்தில் மாம்சத்தில் நீ எதெல்லாம் தேவைன்னு நினச்சியோ அதெல்லாம் அந்த பிதாவுக்கு தெரியும், அவையெல்லாம் அறிந்திருக்கிறார். இவைகளெல்லாம் உங்களுக்கு தேவை என்று உங்கள் பிதாவானவர் அறிந்திருக்கிறார். அதை அவர் ஏற்ற காலத்தில் செய்வார். அது வேகமாக நடப்பித்து கொடுப்பார். மத்தேயு பதினொன்று பன்னெண்டில் சொல்கிறாரு, யோவான் ஸ்நானம் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. இந்த உலக வாழ்க்கையில் சஞ்சலம், தேவனுடைய ராஜ்யத்தை தேடு, அதை கண்டுபிடி. மறுபடி பிறந்தால் பார்ப்பேன், ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்தால் அதில் உள் பிரவேசிக்க முடியும். அது புசிப்பும் குடிப்பும் அல்ல, உலகத்தானை போல வாழ்கிற வாழ்க்கை அல்ல. அதை கண்டுட்டா அதை பலவந்தம் பண்ணுகிற, எனக்கு வேணும், எப்படியாவது அந்த வாழ்க்கை வேணும், இந்த உலக வாழ்க்கை சஞ்சலம் மீது தவிப்பு மீதியாக இருக்குது, எனக்கு வேண்டான்னு சொல்லி அதை தேடி அதை பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்கிறார்கள். என்ன சொல்கிறார் மத்தேயு இருபத்தொன்று இருபத்தெட்டில், ஆயினும் உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? ஒரு மனுஷனுக்கு ரெண்டு குமாரர்கள் இருந்தார்கள். மூத்தவனிடத்தில் அவன் வந்து, மகனே நீ போய் இன்றைக்கு என் திராட்சை தோட்டத்தில் வேலை செய். மாம்சத்தில் அல்ல, சரீரத்தில் வேலை பாருன்னு சொல்லலை. இது அத்திமரம், இதை நீ வேரோட பிடி எரியலும். ஆனால் உள்ளான மனுஷன்ல அதான் திராட்சை தோட்டம், அதுதான் திராட்சை செடி, அது பிதாவுடைய தோட்டம். அதில் உள்ளே போய் வேலை பாரு. உலகத்தில் இருக்கிற வரைக்கும் உள்ளான மனுஷனில் திராட்சை தோட்டத்தில் போய் வேலை பாருன்னு சொன்னார் ஒரு மகன்கிட்ட. அதற்கு அவன் மாட்டேன் என்றால், ஆகிலும் பின்பு அவன் மனஸ்தாபப்பட்டு போனான். இளையவனிடத்திலும் அவன் வந்து அப்படியே சொன்னான். அதற்கு அவன் போகிறேன் ஐயா என்று சொல்லி போகவில்லை. இதுதான் உன் வாழ்க்கையில் நடக்குது. ஹலோ, கிறிஸ்தவங்களாக இருந்தும் உள்ளான மனுஷனுக்குள்ள கிரியை செய்ய வேலை செய்ய ஒப்பு கொடுக்க மனதில்லை. மாம்சத்தின்படி வாழ விரும்புகிற, மாம்சத்தின்படி இச்சையில் வாழ விரும்புகிற, உலகத்தின் பொருளுக்கு நீ ஊழியம் செய்ய உன் மாம்சத்தை ஒப்பு கொடுக்கிற. மாம்சத்தில் நீ இன்னும் மறிக்கலை, உயிர்த்தெழுப்பப்படணும். அதைத்தான் சொல்கிறாரு மத்தேயு இருபத்தொன்று முப்பத்தொன்னில், இவ்விருவரில் எவன் தகப்பனுடைய சித்தத்தின்படி செய்தவன் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் மூத்தவன் தான் என்றார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, ஆயக்காரரும் வேசிகளும் உங்களுக்கு முன்னே தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறார்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். என்ன இது? ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆயக்காரரும் வேசிகளும் திராட்சை தோட்டத்தில் வேலை பார்க்க போயிட்டாங்க. உள்ளான மனுஷன்ல இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே ஐக்கியமாகி அந்த தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்க கனி கொடுக்கிறவர்களாய் மாறுகிறார்கள். ஹலோ, அப்போ தான் உனக்குள்ளே இருக்கிற மாம்சத்தினால் உண்டான சஞ்சலமும் தவிப்பும் உன்னை விட்டு ஓடி போகும். நீ என்னென்னலாம் தேடிக்கிட்டு இருக்க அதெல்லாம் உனக்கு சமீபமாக வந்து நிற்கும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். மற்றவை எல்லாம் உங்களுக்கு மற்றவங்க தேடுறாங்களே அதெல்லாம் உனக்கு சேர்த்து கூட கொடுக்கப்படும். அதுக்காக உன்னை உலகத்தில் வெறுமையாக அனுப்ப மாட்டார், தரித்திரனாக அனுப்ப மாட்டார், பிச்சை எடுக்கிறவனாக அனுப்ப மாட்டார். ஐஸ்வர்யவானாக இருப்ப, தேவனிடத்திலையும் ஐஸ்வர்யம் உள்ளவனாக இருப்ப, உலகத்திலையும் உன்னை எல்லா விதத்திலையும் உயர்த்தி வைப்பார். அதை பார்ப்ப. லூக்கா பதினாறு பதினாறில் நியாயப்பிரமாணமும் தீர்க்கதரிசன வாக்கியங்களும் யோவான் ஸ்நானம் வரைக்கும் வழங்கி வந்தது. அது முதல் தேவனுடைய ராஜ்யம் சுவிசேஷமாய் அறிவிக்கப்படுகிறது. இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த காரியமும் சுவிசேஷம், நல்ல செய்தி. ஆவியின்படி நட, மாம்சத்தின்படி அல்ல. அசுத்தத்திற்கென்று ஒன்று அழைக்கலை, பரிசுத்தத்துக்கு நான் அழைச்சிருக்கிறாரு. அதான் ஆவியின் கனி, அதுக்குள்ளே வரணும். அறிவிக்கப்பட்டு வருகிறது. யாவரும் பலவந்தமாய் அதில் பிரவேசிக்கிறார்கள். கன்னிகையாக இருக்கலாம், வாலிபராக இருக்கலாம், வயசும் ஆயிருக்கலாம். நீ இன்னும் பலவந்தம் பண்ணலைன்னா இன்றைக்காவது அதை பலவந்தம் பண்ணு. அப்போது உனக்குள்ளே இருக்கிற சஞ்சலம் தவிப்பு எல்லாம் ஓடி போயிடும். அதை நீ பார்ப்ப. பிலிப்பியர் ரெண்டு பன்னெண்டில் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்க. இதுதான் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுற அனுபவம். நீதிமொழியில் பதிமூணு நாளில் சோம்பேறியுடைய ஆத்மா விரும்பியும் ஒன்றையும் பெறாது, ஜாக்கிரதை உடையவருடைய ஆத்மாவோ புஷ்டியாகும். <laughs> ஆத்மா உள்ள புஷ்டியாயிரும், நல்ல செழிப்பாயிரும், திடலாயிரும். அதான் உன் ஆத்மா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருன்னு சொன்னார். உள்ள ஆத்மா ஏழையாக கிடக்கிறான், பசியோடு கிடக்கிறான். அந்த ஏழைக்கு இறங்குறவர் தான் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறார். அவர் உனக்கு திருப்பி கொடுப்பார், அதை கிரியை செய்வார். உன் தேவையெல்லாம் நீ என்னென்னலாம் நஷ்டப்பட்ட நினைக்கிறியோ இழந்ததெல்லாம் நூறு அடைத்தாய் திரும்ப கொடுப்பார். இந்த உலகத்திலேயும் பரலோகத்திலேயும் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும். எபிரேயர் பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டில் நீங்களோ சீயோன் மலையின் இடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமின் இடத்திற்கும் ஆயிரம் பதினாயிரமான தேவ தூதரிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள். உள்ளான மனுஷனில் வேலை பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா அதுக்குள்ளே போயிடுவீங்க. யாக்கோபாவே இருக்கக்கூடாது, சலிப்பார் சல்லடை போட்டு. நீ அதில் தெளிவுள்ளவனாக இருந்தேன்னு சொன்னால் நீ தான் இஸ்ரவேல். இஸ்ரவேல்லையும் தெளித்து எடுப்பார். அதில் மீதி உள்ளவன் தான் சீயோனுக்கு வர்றான். சீயோன்லையும் தெளித்து எடுக்கிறாரு. அவன் பரம எருசலேமுக்குள்ள வருவான். இந்த சீயோனிலும் எருசலேமில் உள்ள வந்தவங்க கண்ணீர் யாவையும் துடைப்பார். சஞ்சலமும் தவிப்பும் அவங்களை விட்டு ஓடி போவோம். ஹலோ, <laughs> அனுபவத்தில் வரணும்ப்பா. நான் கண்டதையும் கேட்டதையும் தொட்டு அறிஞ்சிருக்கிற ருசி பார்த்துருக்கத்தான் உன் மத்தியில் பேசிக்கிட்டு இருக்கிறேன். நாளைக்கு நான் இருப்பேன்னா எனக்கு தெரியாது. நீ ஒன்று அறிந்துக்கோ, இதில் வரணும், வந்தாகணும். அப்போ தான் இந்த சஞ்சல தவிப்பற்று நீ இருக்கிற வாழ்க்கையில் வருவேன். அல்லேலூயா. நீ இதை அனுபவிக்க முடியும் இந்த பூமியிலே. இதைத்தான் நான் உனக்கு கடைசியில் சொன்னேன். தேவனுடைய ராஜ்யத்தை கண்டு அதில் பிரவேசிக்கும் போது பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷம் மட்டுமல்ல, உன்னை சீயோனுக்குள்ளே வழி நடத்துவார். பரிசுத்த ஸ்தலங்களெல்லாம் நீ உள்ளே பார்ப்ப, உனக்குள் இருக்கிறத பார்ப்ப. இரவும் பகலும் தேவனோடு கூட நீ இருப்ப. ஏனோக்கு சஞ்சரித்ததை விட, யோபு சஞ்சரித்ததை விட தேவனோட நீ அதிகமாய் சஞ்சரிக்க முடியும். <laughs> சஞ்சலம் தவிப்பு இருக்காதுப்பா. ஆசீர்வாதமாக இருப்ப. ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காய் உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறோம். தேவனே, இந்த நாளிலும் சஞ்சலமும் தவிப்பும் உங்களை விட்டு ஓடிப்போகும் என்று நீ தேவரீர் கொடுத்த உம்முடைய வார்த்தையின்படி அப்பா இவைகளெல்லாம் நிறைவேற நாங்கள் பிரயாசப்பட எங்களுக்கு உதவி செய்யும். உள்ளான மனுஷனில் ஆவியிலே பலப்பட்டு புறம்பாக இருக்கிற மனுஷனையும் மாம்ச கிரியைகளையும் மாம்ச சிந்தையும் ஒழித்து போட்டு எங்களுக்கு உண்டாயிருந்த சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகத்தக்கதாய் தேவரீர் இந்த நாளை எங்களுக்கு கொடுத்தீர் என்பது அறிந்து தேட உதவி செய்யும். ஆசீர்வதியும். கேட்ட உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் இன்னும் பலப்படுத்தும். ஆவியிலே இன்னும் அதிகமாய் அவளுக்குள்ளே இருக்கிற சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகட்டும். ஆசீர்வதியும். கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆசீர்வாதம் பிறப்பிக்கப்பா. பயப்படாத, கலங்காத. உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், அப்படியே செய்வார். ஆமென்.
For contact Evangelist K P John David, Door of the Life Ministries, Kovilpatti, six two eight five zero two. Phone number seven two zero zero six two zero zero nine zero eight zero seven two one four double eight zero nine. Bank details: State Bank of India, Kovilpatti. Account number double one zero one double seven nine five one zero one. Branch code zero zero eight five nine. I F S code S B I N zero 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 eight five nine. M I C R code six two seven double zero two zero double one. SWIFT code S B I N I N B B four six nine.